வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சம் சம். திருக்கடவூர் அமர் பெருமாள் கரோரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாமந்த திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி வரிசைப்படி பாடலன் 786 சூலம் என ஓடு என துவங்கும் திருக்கடவூர் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் திருக்கடவூர் அமர் பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. தானதன தான தத்த தானதன தான தத்த தானதன தான தத்த தனதான. சூலமென ஓடு சர்ப்ப வாயுவை விடாதடக்கி தூய ஒளி காண முக்தி விதம் ஆக சூழும் இருள் பாவகத்தை வீழ அழல் ஊடு எரித்து ஜோதிமணி பீடம் இட்ட மடம் மேவி மேலை வெளி ஆயிரத்து நாலிரு பராபரத்தின் மேவியருணாச்சலத்தின் உடன் மூழ்கி வேலு மயில் வாகன பிரகாசம் அதிலே தரித்து வீடும் அதுவே சிறக்க அருள் தாராய் முருகா. வேலு மயில் வாகன பிரகாசம் அதிலே தரித்து வீடும் அதுவே சிறக்க அருள் தாராய். ஓலசூரர் ஆழி எட்டு வாழகிரி மாய வெற்பும் ஊடுருவ வேல் தோடுத்த மயில் வீரா ஓதுகூற மான்வண்ணத்தில் மேவி அவள் கால் பீடித்து உள் ஓம் என்னும் உபதேச வித்தோடனைவோனே. ஓதுகுற மான்வண்ணத்தில் மேவியவள் கால் பீடித்து உள் ஓம் என்னும் உபதேச வித்தோடனைவோனே. காலனொடு மேதி மட்க ஊழி புவி மேல் கிடத்து காலனிடம் மேவு சக்தி அருள்பால. காலமுதல் வாழ்பூவிக்கு அத்தார நகர் கோபுரத்துள் காணமையில் மேல் தரித்த பெருமாளே. காலனொடு மேதை மட்க ஊழி புவி மேல் கிடத்து காலனிடம் மேவு சக்தி அருள்பால. காலமுதல் வாழ்பூவிக்கு அத்தார நகர் கோபுரத்துள் காணமையில் மேல் தரித்த பெருமாளே.
மேலைவெளி ஆயிரத்து நால் இரு பராபரத்தின் மேவி அருணாச்சலத்தின் உடன் மூழ்கி வேலுமயில் வாகன பிரகாசம் அதிலே தரித்து வீடும் அதுவே சிறக்க அருள் தாராய் மயில் வீரா. வேலுமயில் வாகன பிரகாசம் அதிலே தரித்து வீடும் அதுவே சிறக்க அருள் தாராய். வீடும் அதுவே சிறக்க அருள் தாராய். முருகா, மேலைவெளி ஆயிரத்து நாலிரு பராபரத்தின் மேவி அருணாச்சலத்தின் உடன் மூழ்கி வேலுமயில் வாகன பிரகாசம் அதிலே தரித்து வீடும் அதுவே சிறக்க அருள்தாராய் முருகா. ஓலசுரர் ஆழி எட்டு வாழகிரி மாய வெற்பும் ஊடுருவ வேல் தொடுத்த மயில்வீரன் ஓதுகுரமான் வனத்தில் மேவி அவள் கால்பிடித்து உள் ஓம் எனும் உபதேச வித்தோடு அணைவோன். காலனோடு மேதி மட்க ஊடி புவி மேல் கிடத்து காலனிடம் மேவு சக்தி அருள்பாலன். காலமுதல் வாழ்புவிக்கு அதார் நகர் கோபுரத்தில் காணமையில் மேல் தரித்த பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரியின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சன் முருகாச்சலம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.